தமிழ்ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூரில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு பணியாளர் சங்கத்தின் சார்பாக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு பணியாளர் சங்கத்தின் சார்பாக மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் கடலூர் பாதிரிக்குப்பத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாநில தலைவர் நா. கணேச பாண்டியன் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். விழுப்புரம் மண்டல தலைவர் ப. சரவணன் வரவேற்புரையாற்றினார். மாநில பொதுச் செயலாளர் அன்பரசு முன்னிலையில் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மாநில அமைப்பு செயலாளர் ஜேபூர் ரவி விழா பேருரை ஆற்றினார். மாநில துணை செயலாளர் எல். விஜயன், திருநெல்வேலி மண்டல தலைவர் ரா. ஐயம்மாள் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சியின் இறுதியில் விழுப்புரம் மண்டல செயலாளர் நா. வினோத் நன்றி கூறினார். முன்னதாக காலையில் கடலூர் அரசு தொழில் பயிற்சி நிலைய வளாகத்தில் சங்கத்தின் கொடியை மாநில நிர்வாகிகள் ஏற்றி வைத்து உறுப்பினர்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். மாலையில் மாநில செயற்குழு கூட்டத்திற்கு மாநில தலைவர் நா. கணேச பாண்டியன் தலைமை தாங்கினார். ஆண்டு வரவு செலவு அறிக்கையை மாநில பொருளாளர் ராஜ்குமார் சமர்ப்பித்தார். மாநில பொதுச் செயலாளர் ரே. அன்பரசு தீர்மானங்களை முன்மொழிந்தார். உறுப்பினர்கள் தீர்மானங்களை நிறைவேற்றினர். செயற்குழு கூட்டத்தின் இறுதியில் விழுப்புரம் மண்டல செயலாளர் நா. வினோத் நன்றி கூறினார். இக்கூட்டத்தில் கீழ்க்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிர்வாக தாமதத்தை தவிர்க்கவும், பதவி உயர்வு போன்ற பணியாளர்களின் நலன்களை உரிய நேரத்தில் வழங்கிடவும், மைய அலுவலகம் மற்றும் மண்டல பயிற்சி இணை இயக்குனர் உள்ள பணியிடங்களில் புதிதாக பதவி உருவாக்கிட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. நேரடி நியமனங்களில் இளநிலை உதவியாளர் மற்றும் தட்டச்சர் மட்டுமே நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட ஐம்பத்தி மூணு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.